ஹாய் கைஸ், நீங்கள் இப்போ என்னோட சேர்ந்து தான் ட்ராவல் பண்ண போகிறீங்க. இந்த வீடியோ முடியும் போது இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோ பார்த்தோம் அப்படிங்கிற மன திருப்தியோடு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகா. சரி வரேன். பொறுமையாக தான் போகிறேன். கைஸ், ஒரு வழியாக கிளம்பியாச்சு. எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு போகணும்னு ஆசை கைஸ். இன்னைக்கு ஒரு வழியாக கிளம்பிட்டேன். சடனாக பிளான் பண்ணி நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வரோம். அக்காவுக்கு வேறு மெசேஜ் போடல, போடுறேன்னு சொன்னேன். இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கூட்டமாக இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பொறுமையாக தான் போகணும். 4 மணி ஆயிடுச்சு கைஸ். 4 மணிக்கு நான் நெல்லிப்பட்டியில் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தா இங்கேயே 4 மணி ஆயிடுச்சு. Oh my god my friends. சரி சரி, நான் லோக்கல் தான்டா, நான் லோக்கல் தான், லோக்கல் தான், லோக்கல். போதும் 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 போதும், விட்டீங்கன்னா நான் போவேன். சரி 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 சரி. ஐயோ, காலை போயிடும், காலை காவு வாங்கிடும். 4 மணிக்கு போகிறேன்ட்டு டைம் இங்கே 4 ஆயிடுச்சு. யாரா அது இந்நேரத்தில் உட்காந்துக்கிறது? முரட்டாளாக ஒருத்தன் உட்காந்துக்கிறாப்புல. கைஸ் வந்தாச்சு. ஆனால் ஜர்கின்லாம் போட்டு கலக்குற.
ஜர்க்கி நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். டீ குடிக்கிறியா?
இல்லை போகலாம். எதுக்குடா பேக் வேறு? நான் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேனே.
இல்லை, அதில் வச்சுக்கலாமா? எடுத்து ஒன்றும் இல்லை, ரெண்டு ஷர்ட்டு தான் இருக்குது, துணி தான் வச்சுட்டு பேக் போட்டு வந்துடுறேங்க.
என்ன இருக்குது? ரெண்டே ரெண்டு ஷர்ட்டு மட்டும் இருக்கா?
ஷர்ட்டு ஒரு வேட்டி, கோயிலுக்கு போகிறனால வேட்டி எடுத்துகிட்டு வந்தேன், பச்சை கலர் வேட்டி.
மயிராண்டி சொல்லியிருந்தா நானும் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்டா. நான் ஒரே ட்ரெஸ்ஸோட தான்டா வந்தேன்.
சரி சரி, பரவாயில்ல விடு, அதனால் என்ன.
வேணா, அதுக்கு தான் நேரமாக வந்தேன்.
இதுதான் நேரமா?
ஏன்னா நாலே கால் நேரம் இல்லைடா உனக்கு?
ஆ,
நாலே கால் நேரமா இல்லையா?
நாளே கால் நேரம் மயிர் போகலாமோ?
ஃபோன் அடித்தா மயிராண்டி எடுக்க மாட்டியா?
நான்
நல்லா இருக்கும், நல்லா சாஞ்சி கூட உட்காந்துக்கலாம்.
வேணா வேணாம், பரவாயில்ல.
இவன் தான் சிவகுமார். சிரிப்பு பாருங்களேன், கள்ளக்கொட்டையான்னு சிரிக்கிறான். டீயை போட்டு
உங்களோட சேர்ந்தா அப்படிதானே இருக்கு.
குளிர்றாடி, ஆனால் இந்த குளிர் குளிருது. ஒரு டீயை போட்டு போகலாம். எனக்கு ஒரு பாதாம் பால். உனக்கு?
காஃபி காஃபி பாதாம் ഇവിടെ காஃபி உண்டு, பாதாம் பால் உண்டு. இந்த மாதிரி டீ.
குளிருதாடி எனக்கு.
அப்பா எனக்கு குழுதுறாப்பா.
இத்தனைக்கு ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு
நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
கிட்டத்தட்ட வந்துட்டோம். சென்னிமலை தாண்டி வந்துட்டோம் மக்களே.
மக்களை மக்களே மக்கள்.
பாருங்க, தற்குறியாட்டங்கிறான் பாருங்க. அவன் தான் சிவகுமார். கிட்டத்தட்ட 10 வருஷமாடா சிவா.
2016
ம்,
2016 நாள் ரோட் ருக்காஸ் காலேஜ்
இதான் 2026, இப்போ 10 வருஷம்.
அன்றை சந்தித்தோம்.
என்னது இது மீஸ் அப்படி?
ஏதோ எங்களுக்கு அவ்வளோதானே இருக்குது வருத்துறேன். என்னடா இது கோழிப்பி தலையாட்டம்?
ம், ஹெல்மெட் போட்டு வந்தோம்லடா, தலை குளிச்சுட்டு
சொட்டை விழுந்து நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச உனக்கு.
விழுந்துருச்சு ஆல்ரெடி.
என்னது நாகார்ஜுனாவா ஒத்துக்கிட்டாரா?
நன்றிண்ணா,
அழகான ஆள், நல்லா பாயசமாட்டம் அழகாக இருக்காரு.
நன்றிண்ணா.
கலரா நல்ல தான்.
எதாவது வேணுமா? நான் ஒரு ப்ரெட்டு கொடுக்கணும். ஆ, பண்ணு.
பண்ணு தான் இங்கே கிடைக்கும், ப்ரெட்டு தான்
இல்லை, ஜாமோட வேணாம், நார்மல் ப்ரெட்டு பண்ணு. ஆ, ரவுண்ட் பன்.
ரவுண்ட் பண்ணு.
நானே எடுக்கிறேன்டா ஃபோட்டோ, நீ வேற கழட்டுறியா?
இல்லை உன் ஃபோனில் நல்லா இருக்கும்.
ஏய், என்னடா ஃபோனு பயங்கரமாக வச்சுருக்கிற?
கர்ணம் போட்டு கிணத்துல குதிச்சது நினைவுல நடக்குது, மனசுக்குள்ள இருக்குது. பழகினதை மறக்கலையே. அதெல்லாம் 50 ரூபா தான் இருக்கும். 6 5 புரோட்டா வாங்கி அதில் 3 பேர் தின்னுவோம்.
அதோட ஹைலைட்டு ஒரு பப்ஸ் வாங்கி 5 பேர் அடிச்சிட்டு. ஞாபகம் இருக்கா?
இந்த ஹோட்டலில் இருக்கா 2 புரோட்டா சேர்த்து கொண்டு வச்சாரு பாத்தியா?
ம்,
பக்கம் காலேஜ் போனால் காலேஜ் மாறிடுச்சு. உனக்கு என்னடாப்பா மாமியார் இருக்கிறாங்க.
உனக்கு என்னடாப்பா, அங்கே நெருஞ்சிப்படியில் ஆண்டிங்க நிறைய இருக்கிறாங்க.
ஆமாம்.
சரியான சீனரிஸை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போவாங்க பாரு, எப்படி இருக்குன்னு பாரு.
சொல்லாமலே பூக்கெல்லாம் தேனா பாடுது. மக்களை
காய்ஸ் விடிஞ்சிருச்சு காய்ஸ். ஓகே, வீடியோவில் பேசிடுவேன். விடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பழனி பக்கம் வந்துட்டோம். ரோடு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, டீசெண்டாக போட்டிருக்காங்க. பாடி ஒன் வேல வந்துட்டு இருக்கிறான். டேய்.
யூடியூப் கண்டுபிடிச்சதாங்க.
உங்கள் தாத்தா. இப்படி இருக்கு பாரு சூரியனை. இது தெரிஞ்சால் போகணும் எனக்கு. அங்கேருந்து 20 நிமிஷத்தில் வந்தோம். இங்கேருந்து தாராபுரத்துலேருந்து 30 நிமிஷம் கூட ஆகல.
சற்று 3 22 837 வண்டி அரக்கோணம் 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 திண்டிவனம் திருவனந்தபுரம்.
அரக்கோணம் எக்ஸ்பிரஸ்.
திருவனந்தபுரம் கேரளா.
ம், ட்ரிவாண்ட்ரம்.
கடா 3இல் வந்து கொண்டிருக்கிறது.
கேரளாவோட கேபிட்டல்.
கஜுதி கடா கடைகள் சீதா பிளாட்ஃபார்ம்.
கம்முன்னு தான் இருடா.
பயணிகள் சரியான
ஏன்டா?
அடிச்சிருக்கு, மேலே அடிச்சிருக்க மாட்டான்.
காலு தான் உடஞ்சிருக்கும்.
உன் காலத்தை மொத பையன் அப்புறம் தான் என் கால் உடனே தாண்டி தானே எல்லாத்தையும் நடக்க.
நான் நிறுத்தியா? டேய் டேய், பசிக்கிற மாதிரி சாப்பிட்டு போகலாமா? ஏ, மேலே போய் சாப்பிட்டுக்கலாமா? தண்டர்பேர்டு 350 தான் தண்டர்பேர்டு. ஏய்,
பால்காரே பசு மாட்டை சுத்தி பாட போறோம்.
அவரு தான் நம்ம டிரைவிங்கை காட்டுவோம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஆஹா, ராம்பிரகாசம்லாம் டச் இல்லை. டீ சாப்பிட்டு குடிக்காமலே வந்துட்டு இருக்கிறியா? ஆ, கதையோட வேற என்கிட்ட போய் சொல்லாதடா. இல்லை, காலேஜ் வரும்போதே குளிக்க மாட்டேன். காலேஜ் வரும்போதே குளிக்க மாட்டேன். குரங்கு மாதிரி உட்காந்து பிரிச்சுட்டு இருக்கிறான். அந்த பொட்டலத்தையும் பிரி.
சாப்பிடலாம், கதை கேட்டு போயிருங்க.
சோறு தாங்க ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை.
அப்புறமேட்டு அத்தூர்ரா, என்னடா பண்ணுற?
12 பரோட்டா தின்னுவாங்க எவ்வளோ சாதாரண ஆள்லாம் கிடையாது. உட்காந்த இடத்துல தின்னுக்கிட்டே இருப்பான்.
அது வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் கூட வச்சுட்டு நம்ம பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ம்.
புளிச்சோறு ரெடி ஆயிடுச்சு, வாங்க போச்சுரும்.
எப்பட்றா வெக்கமே இல்லாமல் திங்கிற விட்டுட்டு தீனி பண்டாரம்.
பசிக்குதுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் கிட்டத்தட்ட 3000 வருஷம் பழமையான மகா சித்தர் போகர் தன் கையால் பூமியில் கிடைக்கக்கூடிய அரிதிலும் அரிதான அரிய 10 வகை விஷ மூலிகைகளை முறையாக பக்குவம் பண்ணி எங்கேயும் பார்க்க முடியாத, உலக வரலாற்றிலேயே யாரும் செய்ய முடியாத ரொம்ப ரொம்ப புனிதமான தசபாசான சிலையை செஞ்சது போகர். அதே போல் அவர் பார்த்திங்கன்னா பல வகையான நவபாசான சிலைகளை செஞ்சுருக்காரு. அந்த வகையில் இருக்கிறது தான் பழனியில் இருக்க ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகன். இந்த உலகத்தில் பல இடங்களுக்கு நம்ம போகணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம மனசு முதல்ல போகிற சில இடங்கள் உண்டு. அப்படி ஒரு இடம்தான் கொடைக்கானல் மலைகளுக்கு நடுவில் மேகங்களோடு பேசிக்கிட்டு இருக்க ஒரு சின்ன கிராமம் பூம்பாறை. இங்கே வரவங்க சுற்றுலாவுக்காக வரல, ஏதோ ஒரு அழைப்பு, முருகனே நம்மளை அழைச்சா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த கோவிலோட கதையை சொன்னாலே ஒரே ஒரு பேர் தான் மனசுக்கு வரும். அது யாருன்னா மகா சித்தர் போகர். இந்த கோவிலில் இருக்கிற சிலை கல்லால் செஞ்சதா? கிடையாது. அது உலோகமா? கிடையாது. அது மண்ணால் செஞ்சதா? இல்லை. அது ஒரு மருந்தா? ஆமாம், தசபாஷாணம். 10 வகை விஷமூலிகைகளை பல வருடங்களாக தேடி மலைகளுக்குள்ளே இருந்து எடுத்து அதை முறையாக பக்குவப்படுத்தி செஞ்சது தான் பூம்பாறையில் இருக்க குழந்தை வேலப்பர். ஏன் முருகன் இங்கே குழந்தையாக காட்சி அளிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு எப்படி பொய் சொல்ல தெரியாது, சுயநலமாக இருக்க தெரியாது, ஏமாற்ற தெரியாது. ஒரு குழந்தைகிட்ட போய் நம்ம எது கேட்டாலும் கொடுக்கும். அதே போல தான் அந்த கோயிலுக்கு போய் நம்ம எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கும், கொடுக்கும், நடக்கும். அப்பப்போ ரைமிங்காக வருங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம எது வேண்டிக்கிட்டாலும் நடக்கிறதுனால முருகனே நமக்கு அதை கொடுக்கறதா அந்த ஊர் மக்கள் அதை நம்புகிறாங்க. உண்மையாக சொல்லப்போனால் கடவுளின் தேசம் பூம்பாறை கிராமம் தான். பல பேருக்கு தெரியாது பழனி முருகனும் பூம்பாறை குழந்தை வேலப்பரும் ஒரே நேர்கோட்டில் பார்த்த மாதிரி இருப்பாங்கன்னு. இங்கே வந்து குழந்தை இல்லைன்னு வேண்டிக்கிட்டு போனவங்க திரும்ப குழந்தையோட வந்திருக்காங்களாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கான். பல பேருக்கு பல பிரச்சனைகள் தீர்ந்து தான் அங்கே இருந்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனது எல்லாமே நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கைஸ், ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். கோவிலை சுற்றி எப்படி இருக்குன்னு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா?
பிரச்சனை இங்கே தான் விட்டு போவாங்க.
டாடா, பாய். ம்,
வரேன்னு பார்த்ததே பெரிய வரன், இதுக்கு மேலே என்ன வரன் வேணும்?
இங்கே தான் வரேன்னு கொடுப்பாரா? அப்போ நம்ம கல்யாணம் ஆயிருண்டா.
ஐயோ.
கோவிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்ட பிறகு இந்த இடத்துல வந்து விழுந்து கும்பிட்டா இந்த வீடியோ பார்த்துட்ருக்க யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் கூட போய் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸ். கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோயில் தான். கட்டிடக்கலை ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை. ஆனால் சிற்பக்கலை சூப்பராக சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 3000 வருஷம் பழமையான கோவிலுங்கிறதுனால அடுத்தடுத்த படையெடுப்புகளில் பார்த்திங்கன்னா இந்த கட்டிடக்கலை வந்து ஃபுல்லாக அழிஞ்சு போயிருந்துச்சு. இருக்கிற மிச்ச மீதிகளை வச்சு சூப்பராக ரெனோவேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கோவிலோட கருவறையை மட்டும் இத்தனை வருஷமாக எந்த ஒரு பாதிப்பும் ஆகாமல் அப்பையிலேருந்து பாதுகாத்தே வச்சுட்டு வராங்களாம். பல சிற்பக்கலைகள் கோவில்களில் இருந்தாலும் இது மாதிரியான சிற்பக்கலைகளை நீங்கள் நிறையா கோவில்களில் பார்த்துருக்கலாம். மனித வாழ்க்கையில் 4 அங்கங்களில் இதுவும் ஒன்று. இதில் காமம் கூட ஒரு வாழ்க்கை பகுதி தான். அதனால தான் கோயில் சுவற்றிலையும் இதையும் காட்டினாங்க. அது தவறு கிடையாது. சித்தர்கள் சொல்கிறாங்க, காமம் கலவி இவை இரண்டும் தப்பு கிடையாது. காமத்தை அடக்குவதும் தவறு, காமத்துக்குள் மூழ்குவதும் தவறு. இதை உணர்ந்து அதை தாண்டி போகிறது தான் ஞானம்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இது மாதிரியான சிற்பக்கலைகளை நீங்கள் கோவிலில் பார்த்தீங்கன்னா அது தப்பு கிடையாது.
கண்டுபிடி. கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சியா? கோயில் கரெக்டாக இங்கே இருக்குது. ஒன்று ஒன்று தென்பட மாட்டேங்குதே.
அந்த ஊரோட முழு ட்ரோன் காட்சி பின்னாடி நான் உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். அப்படியே மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோவுக்கு லைக்கை போடுங்க. டாட்டா.
அப்படி லட்சணமா இருக்கும் ரெண்டு பேரும். Guys, silver falls. இருடா, கலசிக்கிட்டு வரேன். சரி, சிவனால அப்படிதான்.